சொல்லு.
ஹாய், என்ன சாப்பிட்ற? என்னப்பா சாப்பிட்ற?
சொல்லு.
அம்முக்குட்டி என்ன சாப்பிட்றேன்னு சொல்ல. லைவ் போயிட்டுருக்கு, என்ன சாப்பிட்றேன்னு சொல்ல. என்ன சாப்பிட்ற சாப்பிட்றேன்னு சொல்லு சாமி. என்னது இது? ம்
தெரியாது.
சரி, உன் பேர் என்ன?
இந்தா இந்தா
ஆ, பிருந்தா. அக்கா பேர் என்ன?
சீதா
நல்லா சொல்லு.
உறங்கி சொல்லு.
ஜீவிதாவா? அப்பா பேர்?
அப்படி குணசேகர்.
குணசேகர். அம்மா பேர்? ஆ, ராதா அம்மாவா? அது நல்லா வேகமாக சொல்லப்பட்டு ஏப்பட்டு அமைதியாக சொல்கிற?
நல்லா வேகமாக சொல்லு.
ஆ, ராதா அம்மாவா?
யாடமா
அம்மா என்ன பண்ணிகிட்ருக்கு? ஆ,
கலவத்தி.
களை வெட்டிகிட்டு இருக்கா? அப்பா
அப்பா வண்டி பிடிக்கும்.
வண்டிக்கு போயிட்டாரா?
ம்.
அக்கா எங்கே போயிருக்கு? ஆ, ஸ்கூலுக்கா?
உறங்கி
நீ ஸ்கூல் போகலையா? ஏன் போகல? அப்பா சேர்த்து விடலையா? ஏன் அப்பா சேர்த்தி விடல? ஆ, கூட்டிகிட்டு போக மாட்டேங்குதா? நீ சொல்ல வேண்டியதானே, என்னை ஸ்கூல் விடுப்பா நான் ஸ்கூல் போகிறேன்ட்டு. நீ தான் ஏதோ ஒரு நாள் போயிட்டு அழுதியாம்மா ஸ்கூல் போகலைன்னு சொல்லி. நீ அழுவலியா?
நல்லா உறங்கி ஜோரா.
நீ அழுவலியா? நீ அழுவலியா? ஸ்கூல் போறியா போகலையா? போறியா? ஆ, நாளைக்கு தான் போவியா? சரி. ஸ்கூலில் என்ன சொல்லி தந்தாங்க? அன்றைக்கி போனல்ல, ஸ்கூலில் என்ன சொல்லி கொடுத்தாங்க?
A B C.
ABCD சொல்லி கொடுத்தாங்களா? எங்க நீ சொல்லு பார்க்கலாம். A B C D.
A B C D one two three four.
One two இவ்வளோ தான் சொல்லி கொடுத்தாங்களா? இதுக்கு மேலே சொல்லி கொடுக்கலையா? சொல்லி தரலையா? நீ சொல்லுங்க பார்க்கலாம், உனக்கு தெரிஞ்சதை சொல்லமோ.
ஒன்று
ஆ, ஒன்று. அடுத்தது
அஞ்சு.
அஞ்சா? ஒன்றுக்கு அடுத்தது அஞ்சா? ஒன் டூ த்ரீ ஃபோர் சொல்லுப்பா. சிக்ஸா? ஃபோருக்கு அடுத்தது ஃபைவ், அடுத்தது தான் சிக்ஸு. ஆ சரி, ஓகே. ஏபிசி சொல்லு. ம், தெரியாதா? சரி, அப்போ இனிமேல் நீ ஸ்கூல் போறியா? ஸ்கூல் போய் படிக்கிறியா? ஆ சரி, ஓகே. சரி, இப்போ என்ன சாப்பிட்டுட்டு இருக்கிற?
என்ன சாப்பிட்டுட்டு இருக்கிற சொல்லு? என்ன சாப்பிட்றேன்னு தெரியாதா? இது இட்லி தானே சாப்பிட்ற நீ?
ம்.
இட்லிக்கு காம்பினேஷன் என்ன சாப்பிட்ற? சாம்பாராவது ஊற்றி ஊற்றி சாப்பிட்ருக்கலாம். என்னது வாழைத்தண்டு பொரியலா? ஆ நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சரி ஓகேப்பா, உனக்கு பிடிச்சிருக்காட்டுக்கு இந்த காம்பினேஷனு. ஏன் இருமுற? ம் எது சாப்பிடு. எந்த கையில் சாப்பிட்ற?
தண்ணி.
தண்ணி வேணுமா? தண்ணி கொடு பாப்பா, தண்ணி குடிக்கிட்டோம். தண்ணி குடிச்சிட்டியாப்பா? தண்ணி குடிச்சிட்டியா? சரி வா, நம்ம வெளியே போய் உட்காரலாம்பா. பா வெளியே போகலாம்.
போ, போய் உட்காரு.
பா வெளியே போயிட்டு அங்கே வெளியே மரத்துக்கடியில் உட்காரலாம்பா.
இங்கே தான் உட்காரு.
வா போகலாம்.
போங்க, போ, நான் வரேன்.
வா பட்டு பா, ஆயா ஒரு தான் வா.
போ, எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ, தட்டு எடுத்துட்டு போ.
பைக்கில் எடுத்துகிட்டு வா போகலாம்.
போதுமா? வேணுமா?
அம்மோ சரி வா, இங்கே வா போகலாம், வெளியே போகலாம் வா. இங்கே வா. மெதுவா கீழே விழுந்துடாத. இங்கே வா, இங்கே வா, நம்ம போய் அங்கே மீன் பார்க்கலாமா? கை கழுவுறியா? என்ன பண்ணுற? சரி கை கழுவிட்டு வா. அதுக்குள்ளே கை கழுவிட்டியா? நிஜமாவா? கை கழுவு, நல்லா கழுவு. வாயெல்லாம் தொட. ம் குட் கேர்ள். வா இங்கே வா. மாமா மீன் வச்சிருக்கான், போய் பார்க்கலாமா? இங்கேயா? இங்கே இல்லை, இதுலலாம் இல்லை. இங்கே வா. அங்கே வந்து மரத்துக்கடியில் இருக்குல்ல, அதில் பார்க்கலாம். இங்கே வா, போ போகலாம். ஆ இங்கே பாரு மாமா, இந்த பக்கெட் இங்கே இருக்குல்ல, இதுலலாம் கண்ணாடி கிளாஸ் வாங்கிட்டு வந்து மீன் விட்றானா, அவன் கேட்கல. இங்கே பாரு, இந்த கேனில் இதோ இந்த டப்பா, குடம், இங்கே இருக்க பானை, இதில் எல்லாத்துலேயும் மீன் விட்டு வச்சுருக்கான். ஆ மீன் பார்க்கலாமா? இதுல எல்லாம் நிறைய செடி விட்டுருக்காங்க, செடி போட்டிருக்கான். மீன் தெரியுதா?
தெரியல.
மீன் தெரியலையா?
ம்.
இங்கே பாரு, இதில் ரொம்ப குட்டி குட்டி மீனாக பாரு இருக்கு பாரு, ரொம்ப குட்டி மீனாக இருக்கு.
ஆமா.
ஆமாவா?
ம்.
ஆமாவா இல்லையா?
இருக்குது.
இருக்குதா?
ம். உங்களுக்கு பார்க்கலாம்.
எங்கே இருக்குது? ஆ அதோ அங்கே பாரு, அந்த பக்கெட்டில் கூட மீன் இருக்கு.
ம்.
இங்கே வா.
தெரியுதா? தெரியுதா? மீன் தெரியலையா? நீ தான் சொன்ன இப்ப மீன் இருக்குன்னு. மீன் இருக்குன்னு நீ தான் சொன்ன. அங்க பாரு, மாமா வந்துட்டாரு. இங்க பாரு, நீ இங்க பாரு, மீன் பாரு. அந்த பக்கெட்ல வா பார்க்கலாம். இங்க பாத்தியா மாமா எப்படி மீன் விட்டு வச்சிருக்கான்னு? ஆ, இங்க பாரு, உள்ள போயிடுச்சு.
அதெல்லாம் எடுத்து சேல்ஸ் பண்ணு நீ ஒன்று ஒன்றா.
அம்மோ, இந்த மீன் உங்க வீட்டுக்கு பிடிச்சிட்டு போறியா? ஆ, மீன் பிடிச்சிட்டு போறியா உங்க வீட்டுக்கு? பிடிச்சிட்டு போ. வேணுமா வேணாமா? அப்பாட்ட ஃபோன் பண்றதா? நீ இங்க வா, இங்க வா. அப்பா கிட்ட எங்க ஃபோன் பண்றது? இங்க வா. சரி, அங்க பாரு, வண்டி ரொட்டேட்டர் ஓடிட்டு இருக்கு. நீ அங்க போயிட்டு வண்டியில உக்காந்துக்கிறியா? ஆ, போலியா? இங்க வா. உங்க வீட்ல இருக்கா? இங்க வா, இங்க வந்து பேசுவா. உங்க வீட்ல என்ன இருக்குன்னு சொல்லு. என்ன இருக்கு உங்க வீட்ல? டக்குண்டி இருக்கா? பரவாயில்லையே. அப்புறம் என்ன என்னென்ன வச்சிருக்கீங்க? என்ன இருக்கு? பொம்மையா? எனக்கும் தெரியா? ஆ, கிழிஞ்சிருக்கா? பொம்மை எப்படி கிழிஞ்சுது? இங்க வா, இங்க வந்து நில்லு வா. தச்சுக்குவியா? ஆ சரி, அப்புறம் என்ன என்னென்ன இருக்கு?
அப்ப துணி இருக்கு.
என்ன இருக்கு?
அப்ப துணி.
அப்பா துணியா? அது எதுக்கு?
அடே, அப்ப துணி மாட்டிருக்கு.
ஆ ம்.
அதுவே ஓடிக்கு.
ஹாய், எந்த ஊர் அக்கா நீங்க? திம்மநாயக்கம்பட்டி.
நீ போட்ட.
ஆ, லைவ் வந்திருக்காங்க. எந்த ஊருன்னு கேட்டுட்டு இருக்காங்க, அதான் சொல்லிட்டு இருக்கேன். எந்த ஊரு நீ சொல்லு பாப்போம். அம்மோ, எந்த ஊருன்னு சொல்லு.
சொல்லலையே.
ம்,
சொல்லலையே.
சொல்லலையா? சாப்பிட்டீங்களா அக்கா நீங்க? ஆ, இன்னும் இல்லை. காலையில் சாப்பிட்டாச்சு, இப்போ இன்னும் சாப்பிடல. அதுக்குள்ளே குட்டி பாப்பாட்ட தான் சரி லைவ் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு லைவ் வந்திருக்கோம். இன்னும் சாப்பிடல, இதுக்கு மேலே தான் சாப்பிட்ணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அம்மோ, லைவ்ல பாருங்க, கமெண்ட் பண்ணுறாங்க. பேசு. நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேளு.
நீங்கள் சாப்பிட்டீங்களா கேளுங்களேன். அம்மோ நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க. எஸ்டர்டே உங்கள் மொட்டை வீடியோ பார்த்தோம். நல்லா இருந்துச்சுங்களா? என்கிட்ட வீடியோ அவ்வளோதாங்க இருக்குது. அந்த வீடியோ அவ்வளோதான் அன்றைக்கி கேப்சர் பண்ண முடிஞ்சுது. ஆனால் நிறைய பேர் அதில் கேட்டிருந்தாங்க, மொட்டை வீடியோ வந்துட்டு தம்பியோட இது ஃபுல் வீடியோ போடுங்க அப்படின்ட்டு. அதில் வீ அவ்வளோதான் இருந்தது வீடியோ. இருந்த வீடியோ மட்டும்தான் நாங்கள் அப்லோட் பண்ணியிருந்தோம். வீடியோ அதுக்கு மேலே இல்லை. அம்மோ சாப்பிட்டியான்னு கேட்குறாங்க. இங்கே வா, சாப்பிட்டியான்னு சொல்லு. இங்கே வந்து சொல்லு வா, சாப்பிட்டியான்னு பாரு கேட்குறாங்க வா. சாப்பிட்டியா சொல்லுப்பா, சாப்பிட்டியான்னு சொல்லு.
சாப்பிட்டீங்க?
சாப்பிட்டியா? ஆ, நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேளு.
நான் சாப்பிடல.
ஆ, நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேளு.
என்ன சாப்பிடல?
ஆ ஓகே. நாங்களும் சண்டே ஃபேமிலியாக மொட்டை போட போகிறோம்க்கா. ஓகே, என்ஜாய் பண்ணுங்க. கியூட் அம்மு, நீ க்யூட்டாக இருக்கியா? Thank you சொல்லு அம்மு. இங்கே பாரு அம்மு, thank you சொல்லு. நீ க்யூட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்கப்பா. இங்கே பாரு, தேங்க்யூன்னு சொல்லு. Thank you. என்ன பண்ணிட்டு இருக்க? மீன் பார்த்துட்டு இருக்கியா? என்ன பண்ற? என்ன பண்றேன்னு சொல்லு. மீன் தெரியுதா? ஆ, தெரியலையா? சரி ஓகே. இப்போ என்ன வீட்டுக்கு கிளம்பணுமா நீ? நான் வரட்டுமா இல்லை நீ மட்டும் போறியா? ஏமோ நான் வரவா இல்லை நீ மட்டும் வரைய கிளம்புறியா? இங்க பார்த்து பேசுங்க. இங்க பார்த்து சொல்லு. இங்க என்ன பாருப்பா. நானும் வரட்டுமா வேண்டாமா? வேணாமா? நான் வர வேணாமா? என்ன பட்டு இப்படி சொல்ற? நானும் வரேன் பட்டு. என்னது? இங்க பார்த்து சொல்லுப்பா. வராதவா? பாத்தியா, நான் வரலான்னு பார்த்தா நீ வர வேணான்னு சொல்ற. நான் அப்படின்னா உன் பேச்சு கா. இங்க பாரு, இங்க பாருடாமோ. மேரேஜ் முடிஞ்சு ஒன் இயர் ஆச்சுக்கா. இப்போ மொட்டை போட சொல்றாங்க வீட்டில். ஃபீலிங்ஸா இருக்கு. ஒன்றும் ஃபீல் இல்லடாமா. ஆல்ரெடி மொட்டைனா என்ன, ஒரு ஒன் மந்த்தில் ஹேர் வந்துடும். பார்த்துக்கலாம். சாமிக்கு தானே மொட்டை போடுறோம், சீக்கிரமா முடி வளர்ந்துரும்.
அம்மோ இங்க பாரு, மொட்டை போடுறதுக்கு ஃபீலிங்கா இருக்குன்னு சொல்றாங்க. முடி வளர்ந்துரும்னு சொல்லு.
முடி வந்து
ஆ, முடி வளர்ந்துரும்.
என்ன
நானுமே பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆகி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா ஒரு டைம் ஃபேமிலியாக நானே எங்கள் வீட்டுக்காரு பெரிய பையன் மூணு பேரும் சேர்ந்து மொட்டை போட்டோம். முடி வந்துருங்க, ஒரு வருஷம் ஒரு வருஷத்துல முடி வளர்ந்துரும். ஃபீல் பண்ணாதீங்க, பார்த்துக்கலாம்.
நானும் நாலு நாலு மூணு மட்டும் அடிச்சுட்டேன்.
எத்தனை முறை? நாலு முறை மொட்டை அடிச்சிட்டியா? இங்க பாருங்க, பாப்பாலாம் நாலு முறை மொட்டை அடிச்சிட்டாலாம்.
ஆமா, நான் கையில அடிச்சுட்டேன்.
அடிச்சிட்டியா? சரி ஓகே, அவங்க கிட்ட சொல்லு. அப்ப நீ எத்தனை முறை மொட்டை போட்டிருக்க சொல்லு அவங்க கிட்ட.
மூணு முட்டை.
இங்க இங்க பார்த்து சொல்லு.
முட்டை.
மூணு மொட்டை போட்டிருக்கியா?
ம்.
முடி வளர்ந்துரும் உடனே டக்குன்னு முடி வளர்ந்துரும் தானே?
ஆமா.
அவங்க கிட்ட சொல்லு முடி வளர்ந்துரும்னு சொல்லிட்டு.
முடி வந்து
ஆ, முடி இங்க வீடியோ பார்த்து சொல்லுப்பா.
முடி வந்து
ஆ, முடி வளர்ந்துரும். சரி, இப்ப நான் வீட்டுக்கு வரவா வேணாமா?
வீட்டுக்கு வந்தாரே.
ஆ,
வீட்டுக்கு வந்து
நான் உங்க வீட்டுக்கு வரவா வேண்டாமா? வரணுமா? சரி, என்ன செஞ்சு தர எனக்கு? எனக்கு என்ன செஞ்சு தரேன்னு சொல்லு. அம்மா எனக்கு என்ன செஞ்சு தரேன்னு சொல்லுப்பா.
போட்டாங்க.
என்னது?
நான் வீட்டில் வச்சுட்டேன்.
பூ வீட்டில் வச்சிருக்கியா? என்ன பூ வச்சிருக்க?
ஐயோ, பூ வாழை பூ நடுந்து.
அதான் என்ன பூ வச்சிருக்கேன்னு சொல்லு. ஆ,
அப்பா பூ, யா பூ, எங்க தாத்தா பூ, எங்க அப்பா, எங்க அம்மா பூ தான் இருக்கு.
என்ன பூ இருக்கு?
பூ, அப்புறம் பூ, அப்புறம் வெள்ளை பூ,
அதான் என்ன பூ இருக்குன்னு சொல்லு. ம் ம்
ஆரஞ்சு கலர், ப்ளூ கலர்.
ம் ம் ஆரஞ்சு கலர், ப்ளூ கலர், எல்லா கலரும் வச்சிருக்கியா? சரி, அப்ப நாளைக்கு வரும்போது எனக்கும் பூ கொண்டு வரியா? எனக்கு பூ பிடிக்கும்னு உனக்கு தெரியும் தானே? அப்ப நாளைக்கு பூ வாங்கிட்டே வரியா? அத்தை பூ கேட்டாங்கன்னு.
சரி, கேட்கலையா?
சரி.
கேட்டியா?
ம், நாளைக்கு கண்டிப்பா நீ பூ எடுத்துட்டு வரணும். ஓகேவா? சரி ஓகே. நீ ஏன் பூ வைக்காம வந்திருக்க? நீ மே கொஞ்சமா பூ வச்சுட்டு வர வேண்டியதானே? ஆ, ஏன் பூ வைக்காம வந்த?
பூ வச்சுதான்
ஆ,
பூ வச்சுதான்.
சரி, இப்ப நாளைக்கு ஸ்கூல் போறியா போலியா? ஏன் ஒரு நாள் போயிட்டு அதுக்கப்புறம் போகலன்னு சொன்னியாம்மா?
லீவு முடிஞ்சிச்சா?
லீவ் முடிஞ்சுதா?
ம்.
என்ன லீவு? இங்க என்ன பாருப்பா, இங்க பாரு சாமி, இங்க பார்த்து பேசு, வீடியோ பார்த்து பேசு.
யாயிதான். ம்.
அம்மோ, இப்போ நாளைக்கு ஸ்கூல் போவியா?
ம்.
அதுக்கப்புறம் ரெகுலராக ஸ்கூல் போவியா?
நான் போடுவேன்.
சரி,
சொல்ல மாட்டேன், நீ
ஏபிசிடி சொல்றியா? நான் சொல்ல சொல்ல. A B C D E.
A
ஈன்னு ஈ காட்டு, இங்க பாரு, ஈன்னு சொல்லு.
E.
Ah okay. F G H I J. நான் ஏபிசிடி சொன்னதும் என்ன சாமி எல்லாரும் ஓடிட்டாங்க போல. ஹாய் ஹாய், இங்க பாரு, வீடியோ பார்த்து ஹாய் சொல்லு. ஹாய் சொல்ல சொல்லு.
I.
Hi. இங்க பார்த்து சொல்லுப்பா அம்மோ, இங்க பார்த்து சொல்லு.
ம்.
ஹாய் சொல்லு.
ஐ.
ஹாய். எல்லாரும் என்ன பண்றீங்கன்னு கேளு.
என்ன பண்றீங்க?
இங்க இங்க பார்த்து கேளுப்பா அம்முக்குட்டி, இங்க பாரு சாமி.
பண்றேன்.
எல்லாரும் என்ன பண்றீங்கன்னு கேளு.
என்ன பண்றீங்க?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
நீ சாப்பிட்டியான்னு சொல்லு.
நான் சாப்பிட்டேன்.
நீ சாப்பிட்ட, ஓகே, வெரி குட். சரி, இப்போ அதுக்குள்ளே நம்ம ஏபிசிடி ஸ்டாப் பண்ணிட்டோமே. நம்ம ஏபிசிடி சொன்னது தான் எல்லாரும் வந்தவங்களும் உடனே போயிட்டாங்க போல. ஏமோ?
நாளைக்கு நாளைக்கு
ஆ, நாளைக்கா? என்னது நாளைக்கு?
நாளைக்கு கொடுத்தாடாங்க.
ஆ, அங்கே பாரு, வண்டியில் ஏதோ போகுது.
அப்புறம் நான் போய்
என்ன போகுது? சோடா போகுது. சோடான்னு நினைக்கிறேன். இந்த கோலி சோடான்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் போகுதுன்னு நினைக்கிறேன். கூப்பிட்டு வாங்கலாமா? வாங்கலாமா? மண்ணி நம்ம சொல்கிறதுக்குள்ளே அவங்க போயிட்டாங்க. நாளைக்கு வாங்கிக்கலாம். சரி.
நான் பைக்ல வருவேன்ல, அப்போ வந்து நான்
ஆ, நீ பைக்கில் வரும்போது வாங்கிட்டு வரியா? சரிடி புட்டு.
ரோடு அங்கதான் இருக்கு.
ஆ சரி, கொஞ்சம் இங்கே வீடியோ பார்த்து பேசேன். இங்கே பாரேன், இங்கே பாரு, ஹாய் சொல்லு.
ம், ம்.
ஹாய். இங்கே பாரு, இன்னைக்கு அங்கே செடிக்கு களை வெட்டி விட போனோம்ல, இங்கே பாரு, கையில எல்லாம் எத்தனை இடத்துல கிழிச்சு வச்சிருக்குது. நீங்கள் பாரேன், இங்கே பாரு, கை ஃபுல்லாக கிழிச்சிருச்சு, முள்ளெல்லாம் கிழிச்சு வச்சிருச்சு.
எங்க? ம்,
அத்தை பாவம் தானே, கிழிச்சிருக்கா தெரியுதா?
ம், ம், ம்.
அத்தை பாவம் தானே, கிழிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
வலிக்குது பட்டு, இங்கே பாரு பட்டு, வலிக்குது. ஆ, வலிக்குது பட்டு.
அந்த அடிய முடியும் அடிச்சு.
உனக்குமா? அத்தை தான் களை வெட்டி விட்ட, நீ என்ன பண்ணன?
நேற்று ஸ்கூல் போனேன்.
நேற்று ஸ்கூல் போய் கிழிச்சிட்டியா? எங்க காட்டு, எங்க ஸ்கூல் போய் கிழிச்சிட்ட?
அங்க விளையாட போனோம்ல, டம்மனை கீழே விட்டேன்.
ஆ ஆ விளையாட போன இடத்துல டமால்னு கீழே விழுந்துட்டியா?
ஆமா, வண்டியில
பாப்பாவுக்கு வலிக்கலையா? வலிக்கலையா?
ஆமா,
எப்படி டமால்னு கீழே விழுந்து பாப்பாவுக்கு வலிக்காம இருந்துச்சு?
நான் அங்க விளையாட போனேன்.
ஆ
அங்க விளையாட படிச்சுட்டு இருந்தேன்.
ஆ
அப்படியே அங்க நான் உட்காந்துட்டு இருந்தேன்.
ஆ ம்
அங்க தூண்டி இருந்துச்சு, டம்மனை கீழே விழுந்துட்டேன்.
ம் டம்முன்னு கீழே விழுந்துட்டியா?
ஆ, அங்க தூண்டிட்டா இருந்துச்சு.
ரத்தம் வந்துட்டே இருந்துச்சா?
ஆமா, இல்லையா?
இல்லையா?
ஆமா,
ஆமாவா இல்லையா?
வேங்கிடுச்சு வேங்கிடுச்சு வேங்கிடுச்சு.
விழுந்துட்ட. சரி சரி சரி, இப்போ போகலாமா? கடைக்கு போகலாமா வீட்டுக்கு போகலாமா?
படிச்சு படிச்சு
இங்கே பார்த்து சொல்லு. கடைக்கா? என்ன வாங்கலாம்னு சொல்லு.
எனக்கு வாங்கி
என்ன வாங்கலாம்? ம் ஜூஸ் வாங்கலாமா? அப்புறம் எனக்கு
எனக்கு வாங்கிக்கலாம் மேடம்.
அதான் என்ன வாங்கலாம்னு சொல்லு. ஜூஸா? ஜூஸ் உனக்கு ரொம்ப பிடிக்குமா? இப்போ ஜூஸ் தான் வாங்கணுமா?
ஜூஸ் குடிச்சிட்டு மிட்டாய் வாங்கணும்.
ஜூஸ் குடிச்சிட்டு மிட்டாய் வாங்கணுமா? காசு?
காசு என் வீட்டில் இருக்கு, கேட்டுல.
ஆ எங்கே இருக்குது வீட்டில்?
என் வீட்டில்,
யார் வீட்டில் இருக்கு?
என் வீட்டில்.
உங்கள் வீட்டில் இருக்கா? சரி, காசு எடுத்துகிட்டு வந்தால் போய் ஜூஸ் வாங்கலாமா? சரி, இப்போ எப்போ உங்கள் வீட்டுக்கு போய் காசு எடுத்துகிட்டு வர்றது?
வா.
ஆ எப்போ போயிட்டு காசு எடுத்துகிட்டு வர்றது? இங்கே பாருப்பா, அங்கே மீன் செத்து போச்சுன்னா மாமா வந்து திட்டுவான். இங்கே பாரு, கை உள்ளே விடக்கூடாது. ஆ சரி, இங்கே பாரு. சரி, இப்போ எப்போ போய் காசு எடுத்துட்டு வரலாம் உங்கள் வீட்டில்?
வலிஞ்சு போனா தோணும்.
எப்போ போய் எடுத்துட்டு வரலாம்?
இங்க வலிஞ்சு போகணும்.
வளைஞ்சு போகணுமா?
ம்
சரி, போகலாமா இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாமா?
போ
போகலாமா? போயிட்டு காசு எடுத்துட்டு வரலாமா? சரி, ஓகே. திட்ட மாட்டாங்களா? திட்ட மாட்டாங்களா?
ஆமா.
சரி, அங்கே போய் என்னன்னு கேட்ப அம்மா கிட்ட?
அம்மா
ஆ காசு கொடுமான்னு கேட்பியா? இங்கே பாருப்பா, இங்கே வா இங்கே வா இங்கே வா. காசு கேட்பியா? சரி, என்ன வேணும்னு சொல்லி காசு கேட்ப? தீனி வாங்குறதுக்குண்ணா? அம்மா திட்ட மாட்டாங்களா?
திட்ட மாட்டாங்க.
திட்ட மாட்டாங்களா?
ஆமா.
அப்பாவும் திட்ட மாட்டாரா?
அப்பா கோமிக்கு விட்டாங்க.
அப்பா
பத்து பைசா வராங்க.
புரியல
பத்து பைசா தான் வரும்.
புரியலப்பா.
பத்து பைசா தான் வரும்.
நீ கொஞ்சம் தெளிவாக சொன்னீன்னா எனக்கு புரியும்.
பத்து பைசா.
பத்து மணிக்கு தான் வருவாரா? இப்போ அம்மா கிட்ட தான் நம்ம காசு வாங்க போகிறோம். சரிங்க வா, எந்த வண்டியில் போகலாம்? ஆ, ஏன் வண்டியிலையா? இப்போ இந்த பைக்கில் போகலாமா இல்லை அந்த ஸ்கூட்டியில் போகலாமா சொல்லு? ஸ்கூட்டியில் போகலாமா? சரிங்க வா. அப்புறம் சொல்லிட்டு அங்கே ஏப்பா போகிற? இங்கே லைவ் ஓடிட்டு இருக்கு. ம், ஸ்கூட்டியில் போகலாமா? போயிட்டு காசு எடுத்துகிட்டு வந்து நம்ம ஜூஸ் வாங்குகிறோம், மிட்டாய் வாங்குகிறோம். ஓகே. அப்புறம் அத்தைக்கு என்ன வாங்கி தர அதுவும் சொல்லு.
அப்பு முட்டாய் சிச்சி.
ஆ, மிட்டாய் சிப்ஸா?
ம்
என்ன சிப்ஸ் வாங்கி தருவா? கிரீன் கலரா? கிரீன் கலர் கிரீன் கலர் என்ன சிப்ஸ் இருக்கு? எப்படி இருக்கும்? கிரீன் கலர் மாதிரி இருக்குமா? சரி ஓகே, நல்லா இருக்குமா? ஏதோ அத்தை சாப்பிட்ற மாதிரி இருக்குமா? சரி, நீ தான் அரியா பிள்ளை சிப்ஸு சாப்பிடுவ.
சாப்பிடுவேன்.
எனக்கு ஏழு கழுத வயசு ஆகி போச்சு, எனக்கு சிப்ஸே வாங்கி தரியா? ஆ, சிப்ஸே வாங்கி தரியா? எனக்கு ஏதோ இந்த அப்பெல்லாம் சொல்லுவாங்கல்ல, இந்த என்னது குச்சி மிட்டாய் குருவி ரொட்டிலாம் சாப்பிட்ருக்கியா? ஆ, இன்னும் சாப்பிட்லையா? நான்லாம் அப்பெல்லாம் குச்சி மிட்டாயி குருவி ரொட்டிலாம் சாப்பிட்ருக்கேன்.
நானும் சாப்பிட்டேன்.
நீ சாப்பிட்ருக்கியா?
ஆமாம்
நான் அப்பெல்லாம் சாப்பிட்ருக்கேன். நீ அப்போ இதுக்கு மேலே ஸ்கூல் போக ஆரம்பிச்சின்னா தான் சாப்பிடுவேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஸ்கூல் போயிட்டா ஒரு டீ சாப்பிடுவேன்.
ஆ, ஸ்கூல் போயிட்டா சாப்பிடுவியா? சரி ஓகே.
சீதா இருக்கணும், எனக்கு ஒன்று பாடி படித்தான்.
என்னது ஜீவிதாவுக்கு ஒன்று உனக்கு ஒன்று பாதி பாதி. ஓ, ஷேர் பண்ணிக்குவ, பரவாயில்ல.
ஆமாம்,
இருந்தாலும் அக்கா மேலே ரொம்ப பாசம் இல்லை?
நான் நான் குட்டியாக தான் குட்டியாக தான் நான் சாப்பிடுவேன்.
இங்கே வந்து சொல்லு, கிட்ட இங்கே பக்கமாக வந்து சொல்லுவா. இங்கே வா.
நான் குட்டியாக தான் சொல்லுவேன்.
நீ குட்டியாக தான் சாப்பிடுவியா? இப்போ வந்து அக்காவுக்கு வந்து ஷேர் பண்ணி கொடுத்துருவ நீ.
நான் படிச்சா குத்துவேன்.
சரி ஓகே, வெரி குட் கேர்ள். எப்படி இவ்வளோ பொறுப்பாக பேசுகிற? ஏன் நீ அப்படிதான் பேசுவியா?
நான் அப்படித்தான் பேசுவேன்.
நீ ரொம்ப டேலண்டான பாப்பா தானே? க்யூட்டான பாப்பா தானே? இங்கே பாரு, உனக்கு மெசேஜும் க்யூட்டுன்னு போட்டிருக்காங்க. ம்
அப்போ
ம் நீ ரொம்ப சமத்து கேளா? Very good. சரி, இப்போ நாளைக்கு என்ன அக்கா கூட ஸ்கூல் கிளம்புறியா?
ஆமாம்,
சரி ஓகே, அப்போ நாளைக்கு வரமாட்ட நீ?
நான் நாளைக்கு நான் எந்த ஸ்கூல் கொண்டு வரேன்.
ஆ ஆ ம்
ஸ்கூல் போய் நாளைக்கு விட்டுவாங்க.
ஆ
பட்டு நேற்று கோப்பு குத்துவாங்க.
ஆ
அப்போ நான் ஜெயிச்சுங்க சீதாக்கோனு
ஆ சரி. ஆ ஆ சரி. ம்
சிக்கனுக்கு அவங்களுக்கு தான்.
யாருக்கு?
விஷ்ணு அண்ணா.
விஷ்ணு அண்ணாவா?
ம்.
யார் விஷ்ணு அண்ணா?
ஆ, எங்க தம்பி பையன்.
ஆ, உங்க தம்பி பையனா? யார் தம்பி பையன்?
ஆ, ஆ, அம்மா வீட்டு பையன்.
ஆ, யாரு? உங்க அத்தை வீட்டு பையனா?
ஆ, இல்ல கும்பிடு பையன்.
யார் பையன்?
நான் கும்பிடு பையன்.
எனக்கு தெரியல, அது யார் நீ சொல்றேன்னு எனக்கு தெரியல.
கும்பிடு பையன். என் கும்பிடா. என் கும்பிடு பையன் தான் அவன் ஜெயிச்சிருவான் தராரு.
ம்,
அவனே ஜெயிச்சான்.
சரி.
எது ஜெயிக்கட்டா? ம். படுத்து படுக்கா.
பாப்பா வந்தது நீ கிளம்பிடுவ.
ஆமா.
அப்புறம் அத்தை எப்படி பேசிட்டு இருக்கிறது? இப்போ உன் கூட பேசிட்டு இருக்கேன். நீ அப்புறம் போயிட்டேன்னா அத்தை பாவம் இல்லையா? நீ இங்கே இரு அத்தை கூட.
இங்க இருந்து குட்டமி.
இங்க இருந்தா
நாலு கடை.
நாளைக்கு வரியா?
ஆமா, சாமி கும்பிட வரவில்ல.
ஆ, எப்ப சாமி கும்பிட?
அப்ப நான் வந்துடுவேன். நாளைக்கு குளிச்சது அளவுல அம்மா விட்டுட்டு வந்தோம்ல, அது நான்
ஆ ஆ, சரி, அப்ப நீ அத்தை கூட வந்து இருப்பல்ல? சரி, ஓகே, வெரி குட்.
நாளைக்கு வந்து இங்க வந்துடுவேன்.
நாளைக்கு வந்தாதான் இங்க இருப்பியா? ஆ, ஆயாவை கூப்பிடு இங்கிருந்து. ஆயாவை கூப்பிடு இங்கிருந்து. இங்கேயே கூப்பிடு, அங்க போகாத. கூப்பிடு வேகமா ஆயான்னு. இங்க வா. சரி, இங்க வா. சரி, நீ இங்க வா. சரி வா, பாய் சொல்லிடு, லைவ் கட் பண்ணிடலாம். இங்க வா, இங்க வா. சரி, ஓகே, பாய் சொல்லு. இங்க கிட்ட வந்து பாய் சொல்லு. ஆ, பாய் சொல்லு, லைவ் கட் பண்ணிடலாம். பாய்.
ம்.